Hello guys, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழித்து என்னோடய ஃப்ரெண்டை மீட் பண்ணேன். நானும் அவளும் சும்மா ஒரு சின்ன அவுட்டிங் மாதிரி போனோம். அதுதான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம சென்னை சில்க்ஸ் போகலாம் அப்படின்ட்டு அங்கே கிளம்பிட்டோம். இப்போ அங்கே தான் போயிட்டுருக்கோம். இடையில கொஞ்சம் பசி, அதனால் ரெண்டு பேரும் டீ குடிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு டீ கடையில் நிறுத்தி ரெண்டு பேரும் டீ சாப்பிட்டோம். அப்புறம் அப்படியே சென்னை சில்க்ஸ்குள்ளே போனோம். அப்புறம் பர்ச்சேஸ் எல்லாம் முடிச்சுட்டு பில் போட்டு டெலிவரியும் வாங்க வந்துட்டோம். டெலிவரி வாங்கிட்டு அப்படியே நாங்கள் வெளியே கிளம்பிட்டோம். அப்புறம் ஷாப்பிங் பண்ண டயர்டில் லைட்டாக பசி வந்துருச்சு. அதனால் ஒரு ஃபேமஸான கடைக்கு போய் ஒரு சிக்கன் நூடுல்ஸும் ஒரு காளான் சில்லியும் வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் ஓகே கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பிட்டோம். சண்டேனால அந்த ஸ்ட்ரீட்டே பூரா நல்லா கூட்டமாக இருந்தது. அதனால் அப்படியே நாங்கள் அதில் சமாளிச்சுட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். அப்புறம் ஃபைனலாக ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு சரி நடைய கட்டலாம் அப்படின்ட்டு லைட்டாக முடி வேறு கலைஞ்சிருச்சு, அதை வேறு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி சீன் போட்டுருந்தேன். அப்புறம் அப்படியே அவளும் கிளம்பிட்டா, பாய் பாய் சொல்லிவிட்டு நானும் போயிட்டு அவளும் கிளம்பிட்டா.